அம்சமான கிடா, நல்ல தோரணை, நல்ல சூப்பர் கலர் அம்சம். பல்லு பின்ன பல்லு ரெண்டு பல்லு தான் ஆகுதா?
ரெண்டு
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
காரியம் எப்படி?
காரியாப்பட்டியில இருந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஒரு கிடா தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, ஒன்று தானா?
ஒன்று தான் வந்திருக்கு. சந்தைக்கு வந்தாலே இன்னைக்கு இவன் தான் டாப். என்னண்ணே ரெண்டு பல்லு தானானே? ரெண்டு பல்லு நம்பவே முடியலையே. நல்ல அழகு, அழகா மாதிரி இருக்கு பார்க்கயே. ஆனா அதாவது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன விலைன்னா கொடுக்கலான்னு பாக்கீங்க?
30 சொல்லிட்டு கொடுத்துருவோம்.
28னா கொடுத்தலாம். பல்லு ரெண்டு பல்லு தான். ஆனா என்னண்ணே இது தகப்பங்கடா எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்னா வீட்டில்?
இல்லைண்ணா, இங்கிருந்து வாங்கிட்டு போனேன்.
இங்கேருந்து வாங்கிட்டு போனீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க? வாங்கும்போது தாயும் பிள்ளையுமே வாங்குனீங்க. இப்போ இதோட பிள்ளை வாரிசு எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்கு.
இதோட வாரிசு வச்சிருக்கீங்க. கிடாய் பிடிச்சியா அச்சசல் இவனை மாதிரியே இருக்கு.
அசல் இவன மாரி தான் இருக்கான்.
இதை வாங்கிட்டு போனா இவன் தான் என்னண்ணே.
இவனே தான், இவன மாதிரி இல்லை, இவனே தான்.
ஆனா எப்படி இதோட தாய் பிள்ளை ஹைட்டா இருக்கா எப்படி?
இதே தான்.
இதே தான் இந்த வளர்த்தி தானே.
ஆடு ஆடு இதே உயரம் தான். குட்டி இப்போ இருந்து 1.5 மாதம் ஆகுது.
ஆ 1.5 மாதம் ஆகுது. கிடாய் ரெடி பண்ணிடலாமா அப்படின்னா?
அது ரெடி பண்ண
அடுத்த கடை ரெடி பண்ணிடலான்னு இந்த கடாயை கொடுக்க வந்தாச்சு. ஆனால் ஃபைனல் ரேட் இந்த ரேட்னா கொடுப்பேன்னா என்ன கடை என்ன ரேட்டு சொல்லுங்க? ஃபைனல் வரலாம் 28 குறைஞ்சி கிடையாது.
28னா கொடுத்துருவேன்.
காயடிச்ச கடாவானே? சரிங்கண்ணே. என்ன ஏதோ ஃபங்க்ஷனா? காது குத்துக்கு வாங்கியிருக்கு. காது குத்துக்கு நல்லா தெளிவான கடாயை பார்த்து வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை சொன்னாங்க? ஆ சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
18 ரூபா சொன்னாங்க.
இது காயடிச்ச குட்டி என்னண்ணே? மதிப்பு என்ன மதிப்புனா வரும்? இட மதிப்பு வளர்ப்பு இல்லை இன்னைக்கு.
வளப்பு இருந்தா 20 ரூபாய்க்கு போவோம். வளப்பு இல்லை.
சரிங்கண்ணே. என்ன கறி எடை வரும்?
ஒரு 10 15 கிலோ 14.
15 கிலோ வரைக்கும் வரும். சரிங்கண்ணே. நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு அம்சம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி?
இந்த வியாபாரம் வந்து இன்னைக்கு அவ்வளோ இழுக்கல. சம்பளத்தை ரேட்டுக்கு அப்படி கம்முன்னு போயிட்டு
சம்பளம் தான் தருது, ரேட்டு கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதாவது எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
கோவில்பட்டி மதுரை போய் இங்கேருந்து
மதுரை கொண்டு போக வேண்டியது இருக்கு. சரிங்க சரிங்க. ஒரு கடை தான் பிடிச்சிருக்கீங்களா?
இல்லை அங்கே ஒரு டைம்
இன்னொரு கடை இருக்கு. அதாவது ரெண்டு கடை கொண்டு போறீங்க என்னண்ணே?
15 அது 18 ரூபா.
இது 15, ஆ 18 ரூபா.
15 சில்லற
சரிங்க. ரெண்டு கடை பிடிச்சா காணும் என்னண்ணே?
உயரமா இருக்கு. கோயிலுக்காக வேணாம்.
சரிங்கண்ணே.
இல்லாம
சரிங்க. அதாவது சோட கடை இல்லாமல் நல்லா தெளிவாக அம்சமாக இருக்குது. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஆ என்ன விலை சொல்கிறீங்க?
ஜோடி வந்து 13,500 சொல்லுவேன்.
சரிங்க. என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க? 12 ரூபாய்க்கு கேட்காங்க. என்ன விலைன்னா கொடுக்கலான்னு பாக்கிங்க?
ஒரு 12,600 700 கொடுத்துருவேன்.
12,600 700 ரூபானா கொடுத்தலாம். குட்டி நல்லா தரமான மயிலம்பாடி குட்டி, ஒரிஜினல் மயிலம்பாடி.
இந்த ஒரிஜினல் மயிலம்பாடி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
எங்களுக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஊராட்சி ஒன்றியம் சாயல்குடியிலிருந்து வந்துருக்கோம்.
ஆ சரிங்க. சாயல்குடியிலேருந்து வந்துருக்கிறீங்க. மொத்தம் எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாம்?
கொண்டு வந்தது ஒரு 70-80 ரூபா தான்.
70 80 கொண்டு வந்தீங்க. மற்ற குட்டிலாம் விற்பனை ஆகிட்டா? இதெல்லாம் விற்பனை ஆகிட்டு இந்த 26 குட்டி இருக்கானே.
இன்னும் ஒரு 26 குட்டி
சரிங்க. 26 குட்டினா இப்போ இதையும் எப்படி ஃபைனலாக கொடுத்தலாமா?
ஃபைனலாக கொடுத்துடலாம்.
கொடுத்தலாம். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகளை வந்து எத்தனை மணிக்கு சந்தைக்கு நீங்கள் ஏற்றி கொண்டு வரீங்க?
காலையில் கரெக்டாக 6 மணிக்கு ஏற்ற.
சரிங்க.
அன்றைக்கி 6 மணிக்குன்னா வர்றது அப்படி 11 மணி ஆயிரும்.
11 மணி ஆயிடுது.
இங்கே வரையில 1 மணி ஆயிரும்.
1 மணி ஆயிரும். சந்தைக்கு 1 மணி கொண்டு வந்துடுறீங்க.
1 மணி.
ஆனால் எத்தனை மணிக்குள்ள விற்பனை ஆகும்ண்ணா குட்டிகள்லாம்?
வந்து இன்னைக்கு வந்து சம்சாரிகள் வரல,
சம்சாரி இன்னைக்கு வரல, இன்னைக்கு வரது கம்மி என்னண்ணே? அதாவது வளர்க்குறவங்களோட வரத்து கம்மியாக இருக்கு.
வரது கம்மி, வரது கம்மி.
அதனால எல்லாம் நல்லபடியாக விற்கும் என்னண்ணே?
போன வாரம் நல்லா வந்துச்சு.
போனவன் நல்லா வித்துச்சு. அதாவது அண்ணன் கரெக்டாக உண்மையை சொல்லிட்டாப்ல என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
22,000 சொன்னேன்.
22 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலான்னு பாக்கிங்க?
20 ரூபா நல்லா
20 ரூபா வந்தால் கொடுத்தலாம். பல்லு போட்டால் பல்லு போடலையா?
2 கோல் போட்டு
பல்லு 2 பல்லு தான் போட்டிருக்கு. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்குது? சந்தை நிலவரம்
இந்த நாடப்பு இன்னைக்கு கொஞ்சம்
அது கம்மியாக தான் இருக்குது. அதாவது இப்போ இட மதிப்புன்னு பார்த்தா என்ன மதிப்பு வரும்?
35 கிலோ வரும்.
சரிங்க, இப்போ ஆட்டுக்கு வச்சுக்கலாம் அண்ணா, இந்த கலரை ஆட்டுக்கு வச்சுக்கலாம். நமக்கு எந்த ஊருண்ணே? ஆனால் நமக்கு எந்த ஊர்?
குப்பம்பட்டி
உப்பம்பட்டி. மேய்ச்சல வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா?
கையற வைக்கலாம்.
கையேற வச்சு வளர்த்தீங்க. கையேற வச்சுன்னா இந்த குட்டிக்கு என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு?
மரத்தேதான் அரிசி.
இந்த மாதிரி தான் வைக்கிறது உண்டு. வச்சு நல்லா வளர்த்துருக்கீங்கள. இப்போ 2 பல்லு போட்டிருக்கு என்னண்ணே?
ஆமாம், ரெண்டு
சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். ம், வாங்கியிருக்கீங்க. இதை எப்போ நான் வளர்ப்புக்கா, கோயிலுக்கா, பக்ரீத்துக்கா, அடுத்த பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு. அடுத்த பக்ரீத்துக்கு நம்ம ஏற்கனவே வீட்டில் குட்டி கிடக்கு, இது பக்கம் வச்சிருக்காப்புல.
இப்போவே வளர்க்க ஆரம்பிச்சுவீங்க. சரிங்க. ஆ
இவரை கவர் பண்ணிக்கோங்க.
சரிங்க. மொத்தம் எத்தனை குட்டி?
இது மூணாவது குட்டி எடுத்திருக்கேன்.
இதோட 3வது குட்டி எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி எடுத்துக்கிறீங்க?
12 ரூபா சொன்னாப்புல.
12 சொன்னாங்க. என்ன விலைக்கு எடுத்ததுக்கு?
10 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்.
என்ன விலைண்ணே?
10 ரூபா.
10,000 ரூபாய்க்கு எடுத்துக்க. ஆனால் 10,000 ரூபான்னா இந்த குட்டி இன்னைக்கு லாபமா எப்படின்னு?
ஆமாம், பரவாயில்ல, வளர்ப்புக்கு அந்த ரேட்டு தான் இருக்கும்.
வளர்ப்புக்கு இந்த ரேட்டு, இதுக்கு குறைஞ்சி எடுக்க முடியாது.
இருக்க தான் செய்யும். 1000 2000 கூட தான் இருக்கும், எடுத்து ஆகணும்.
1000 2000 கூட தான் இருக்கும், எடுத்தால் தான் ஆகணும். நம்ம எந்த ஊர்னா கொண்டு போகிறீங்க?
ஆமாம், கறி கணக்கு பண்ணும்போது லாபம் கிடையாது, வளர்ப்புங்கும் போது எடுத்து ஆகணும்.
ஆ
1000 2000 பார்க்க முடியாது.
சரிங்க ஐயா. இப்போ நம்ம எந்த ஊர் கொண்டு போகிறீங்க?
ஆமாம், திருநெல்வேலி.
திருநெல்வேலி கொண்டு போகிறீங்க. இப்போ இந்த குட்டியை வந்து இன்னும் ஒரு வருஷம் வளர்க்க வேண்டியதுக்கா என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறது உண்டுன்னு?
ஆமாம், தோரந்தூசி, உளுந்தந்தூசி, அவுத்திக்கீரை, கடலைப்புட்டு எல்லாமே வைப்போம்.
சரிங்க. ஆ ஆ எல்லாமே வச்சு நல்லா ஒரு பிள்ளையை பார்த்தவங்க பார்த்து வளர்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இப்போ இந்த குட்டியை வந்து இன்னும் ஒரு வருஷத்துல என்ன இட மதிப்பு உண்டாகும்?
பக்ரீத் ரேட்டு அப்படியே ஒரு 35 கிலோவுக்கு வரும்.
35 கிலோ ஆகும்.
ஆமாம்,
அப்போ 35 கிலோ குட்டியை வாங்கணும்னா பக்ரீத் டைம் என்ன ரேட்டு வரும்?
35,000 வரும்.
எவ்வளோண்ணே?
35,000 வரும். கிலோவுக்கு 1000 ரூபா கணக்கு பண்ணுவாங்க.
35,000 வரும். கிலோ 1000 ரூபா கணக்கு பண்ணிக்குவாங்க. அதாவது இப்போவே வாங்கி வளர்த்துட்டா ஒரு லாபம் கிடைக்கும் நமக்கு, ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளே வளர்த்து கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமாம், 35,000 லாபம் இல்லை, நமக்கு ஒரு மோகம், இன்ட்ரெஸ்ட். ஆடு இல்லாமல் இருக்க முடியாது வீட்டில். அந்த மாதிரி அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வாங்குறோம்.
ஆடு வளராமல் இருக்க முடியாது. சரிங்க சரிங்கண்ணே. அந்த இன்ட்ரெஸ்ட்னால வாங்கிட்டியே.
லாபம்லாம் போடாது, நாங்கள் கையற தான் வைக்கிறோம். வீட்டில் இறை போட்டு தான் இருக்கிறனால லாபப்படாது, ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வளர்க்குறோம், அவ்வளோதான்.
சரிங்க, லாபப்படாது, இன்ட்ரெஸ்ட்னால வளர்க்குறீங்க.
ஆமாம், நன்றி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அந்த குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
அண்ணே 4500ண்ணே.
4500. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
6000 ரூபா சொன்னாங்கண்ணே, 4500 வாங்கியிருக்கேன்.
சரிங்க, 4500 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது என்ன மதிப்பில் வாங்கியிருக்கீங்க? கிடா குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. இப்போ இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்குறது உண்டு இந்த குட்டியை?
இந்த குட்டி 6 மாதம்ண்ணே.
6 மாதம் வளர்ப்பீங்க. 6 மாதம் வளர்த்தா இதில் என்ன லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த குட்டியில் என்ன மாதம் லாபம் 1000 ரூபா வருங்க.
மாதம் லாபம் 1000 ரூபா உறுதியாக வரும். இப்போ எத்தனை குட்டி இந்த மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ 7 குட்டி வாங்கியிருக்கோம்.
7 குட்டி வாங்கியிருக்கீங்க. அதாவது இப்போ நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் மதுரை அவனியாக இருக்கோம்.
மதுரை அவனியாபுரத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. அதாவது அவனியாபுரத்துலேருந்து நம்ம எட்டயபுரத்தை தேடி வந்துருக்கீங்க. அங்கே 2-3 சந்தை, திருமங்கலம்லாம் அதுக்கு ஸ்பெஷலான சந்தை, அங்கெல்லாம் விட்டு இங்கே வந்துருக்கிறீங்க. குட்டி ரேட்டு எப்படி அமைஞ்சது? கூடவா குறைவா? இன்னைக்கு ரேட்டு பரவாயில்ல.
குட்டி இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு பரவாயில்லண்ணே.
என்ன விலை எதிர்பார்த்தீங்க, எவ்வளோக்கு அமைஞ்சிருக்கு?
ஆமாம், மதுரை நாங்கள் எதிர்பார்த்த கிட்ட விலை கொஞ்சம் குறைவுதானே.
எதிர்பார்த்ததை விட விலை கொஞ்சம் குறைவாக தான் கிடச்சிருக்கு.
இன்னும் கொஞ்சம் விலை குறைவுதான்.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது ஒரு பிரியம். அதாவது நம்ம குட்டி அங்கேருந்து வாங்க வந்துருக்கிறீங்க. மொத்தம் எத்தனை பேர் தான் சேர்ந்து வந்தீங்க?
எப்படின்னு நாங்கள் 5 பேர் சேர்ந்து வந்தோம்.
மொத்தம் எத்தனை பேர் சேர்ந்து வந்தீங்க? 5 பேர் சேர்ந்து வந்தீங்க. பைக்லேயே வந்துட்டீங்களா?
பைக்கிலே வந்து.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ம். ஒரு குட்டியும்
சோடி இது ஒரு குட்டி ஒன்று 11 ரூபா.
ஒரு குட்டி ஒன்று 11,000 ரூபா கரையன்னு சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலான்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க?
ஒரு 10 நாளும் கொடுத்துருவேன்.
10.5 நாளும் கொடுத்தலாம். குட்டியெல்லாம் நல்லா பெருவட்டான பெரிய சைஸ் குட்டி தான். வாங்கி அடுத்த பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அண்ணையா.
ஆமாம்,
இது எப்படி நீங்கள் கையற வச்சு வளர்த்தது தானோ?
கையாரம் இருக்கு.
கையற வச்சு வளர்த்தது. எப்போ வாங்குனீங்க நீங்கள் குட்டி? எப்போ வாங்குனீங்க?
இது வாங்கி தை மாதம் வாங்குது.
போன தை மாதமா?
இப்போ அந்த போலத்தியில் தை அந்த தையில்
இந்த வர்ற போன தை வாங்கியிருக்கிய.
7 மாதம் ஆகுது.
7 மாதம் ஆச்சு. 7 மாதம் குட்டி. இப்போ வந்து இன்னும் ஒரு 4 மாதத்துல பல் போடுமா அப்படின்னா?
ஆமாம்
4 மாதத்துல பல் போடுற குட்டி, நல்ல தரமான குட்டியாக இருக்குது. இந்த சைஸ் குட்டி வாங்கிட்டு போனால் அடுத்த பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஐயா.
ஆமாம்,
சரிங்க. இப்போ ஃபைனல் ரேட்டு இந்த விலைனா கொடுத்தோன்னா என்ன விலை சொல்லுங்கள் ஒரு வார்த்தை.
அதான் 11 ரூபாய்க்கு அந்த இடம்.
சரியா, ஃபைனல் ரேட்டு 10,000 ரூபானாலும் கொடுக்கலாம்.
ஆமாம்,
அதான் நான் கேட்கேன். சரியா, ரொம்ப நன்றி. நமக்கு எந்த ஊரியா?
அவங்க ஈரோட்டி.
சரிங்க சரிங்க, சூப்பர். ம்.
30 குட்டி 11 செம்பரியாடு.
30 குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்களா?
ஆமாம்,
இதெல்லாம் எப்படிண்ணே போன வாரம் கொண்டு வந்த குட்டியெல்லாம் விற்பனை பண்ணியாச்சா?
போன வட்டம் வந்து எங்களுக்கு விற்பனை பண்ணியாச்சு.
விற்பனை ஆயிட்டு. இன்னைக்கு எப்படிண்ணே விற்பனை ஆகலையா?
இன்னைக்கு விற்பனை ஆகலை.
என்ன காரணம்ண்ணே விற்பனை ஆகலை?
விலை கேட்குற குறைச்சி கேட்குறாங்க.
கேட்குறாங்க, ஆனால் குறைச்சி தான் கேட்காங்க. என்ன விலை சொல்கிறீங்க நீங்கள்?
23 ரூபா சொல்லி 22 ரூபா சொல்லிட்டேன்.
22.5யும் சொல்லியாச்சு. என்ன வந்தால் கொடுக்கலாண்ணே?
19 ரூபானா கொடுத்துருவோம்.
19 ரூபாண்ணா. அதாவது ஜோடி 19 ரூபானாலும் கொடுக்கலாம்.
ஆமாம்,
22 ரூபா சொல்கிறீங்க. அவங்க என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
16 ரூபா 17 17 ரூபா கேட்குறேன்.
16 17லாம் 8,000 ரூபா கரையத்தை கொடுக்க முடியாது என்னண்ணே?
ஆமாம்,
குட்டியெல்லாம் பெரிய குட்டியாக தான் இருக்குது. நல்ல தெளிவான குட்டியாக இருக்குது. நல்ல அம்சமும் இருக்குது. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
மருதா கருப்பாயன் ராமச்சந்திரன்
சரிங்கண்ணே, உங்கள் பேர் என்ன? அண்ணா, நீங்கள் விவசாயியா இல்லைன்னா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். அண்ணன் கரெக்டாக உண்மையை சொல்லிட்டாப்புல. ரொம்ப நன்றி. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? எட்டயபுரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது இன்னைக்கு?
சந்தை என்ன நிலவரம் இருக்கு? கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கு.
இன்னைக்கு மந்தமாக தான் இருக்காதா? வாங்குற மக்கள் இல்லையா? வாங்குற மக்கள் இல்லை, வியாபாரிகள் மட்டும்
வாங்குற மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் வாங்காமல் அப்படியே கொஞ்சம் விலைவாசி குறையட்டும்னு அப்படியே குறைச்சி பார்த்துட்டு
கொலவாசிகளும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. சார் தெளிவான கடை அண்ணனே.
சரி. ஆ.
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க? 30,000 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலைனா கொடுக்கலான்னு பார்க்கிங்க? 25 கேட்காங்க. என்ன விலை நீங்கள் கொடுக்கலான்னு இப்போ நினச்சிக்கிறீங்கண்ணே? 27னா கொடுத்தலாம். இது ஆட்டுக்கான பல்லு? பல்லு 6 பல்லு. ஏன்னா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? இன்னும் 4-5 வருஷம் வச்சுக்கலாம். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது வந்து எப்படி மேய்ச்சல் கிடாயா கையற வச்சு வளர்த்ததா? கையறே கிடையாது, ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் தான். எத்தனை ஆட்டோட கடந்த கிடாய் என்னது? 100 ஆட்டில் கடந்த கடை. அதாவது 100 ஆட்டில் கடந்த கடாய்னா இப்போ எப்போ தேர்வு செய்வீங்க? ஏன் இப்போ விற்பனை பண்ண கொண்டு வந்துட்டீங்க?
விலை நிறைய ஆகி போச்சு. ஒன்று ஒன்று சண்டை போட்டு
சரிங்க, அதாவது கிடா நிறைய வரத்தாயிட்டுனா விற்பனை பண்ண உட்காந்துருக்கீங்களா? இன்னைக்கு வித்துருமா?
விற்கலாம் வீட்டுக்கே கொண்டு போயிடுவீங்க.
வீட்டு கொண்டு போனது அப்புறம் நம்ம கடை தானே.
அதானே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டி வந்து இப்போ நீங்கள் கொண்டு வரீங்க, இப்போ இது உங்கள் வீட்டிலே பிறந்து வளர்ந்த குட்டியா இல்லை நீங்கள் வாங்கி விட்டது தானே?
நான் எங்கள் வீட்டில் பிறந்த
உங்கள் வீட்டிலே பிறந்து வளர்ந்த குட்டி, அதனால நம்ம கொஞ்சம் அனுசரித்து கேட்டாலும் கொடுக்க வாய்ப்பு உண்டு என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆ கொடுத்துருக்கிய 11,500. ரெண்டுமே கிடா குட்டி தானா? ரெண்டுமே கிடா குட்டி தான். இப்போ இது நீ எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
இது ஒரு 6 மாதம் வந்து நல்ல லாபம்
6 மாதம் வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும். பூச்சி வந்து தடுப்பூசி எப்போனா கொடுக்க வேண்டியது அதுக்கு? போனோன்னே பூச்சி வந்து தடுப்பூசி கொடுத்தாங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
அந்த அக்கா வாங்கிட்டாங்க.
அந்த அக்கா வாங்கியிருக்காங்க. சரிங்க சரிங்கண்ணே. மேய்ச்சல் முறையா கையறையான? கையறை. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. கொடுத்துருக்கீங்க 14,500.
14,500.
ஒரு குட்டி 7,000 ரூபா ரைட்டா? சரிங்க. குட்டி நல்லா பெரிய குட்டியாக இருக்குது. என்ன விலை முதல் சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சி கொடுத்துருக்கீங்க?
500 ரூபா குறைச்சிக்கணும். 15 ரூபா சொன்னோம்.
புரியல.
15 ரூபா சொன்னோம்.
1000 ரூபா குறைச்சிட்டிய.
500 ரூபா.
அதாவது ஒரு குட்டிக்கு 500 ரூபா குறைச்சாச்சு. அதாவது மொத்தத்தில் 1000 ரூபா, ஜோடிக்கு 1000 ரூபா, ஒரு குட்டிக்கு 500 ரூபா குறைச்சிருக்கீங்க. இது எப்படி மேய்ச்சல வளர்த்ததா இல்லை நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
விவசாயி தான். கை வச்சு கை
விவசாயி தான், கையில் வச்சு வளர்த்த குட்டிகள் தான். இந்த குட்டிகளை கையில் வச்சு வளர்க்கணும்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும்?
4 மாதம்
4 மாதம் வளர்க்கணும். 4 மாதம்னா எப்படிண்ணே, எப்படி என்ன மாதிரி தீவனம் வச்சிங்க?
மக்காச்சோளம், பருத்தி கொட்டை,
காட்டு மேய்ச்சல், பருத்தி கொட்டை, வேறு அரிசி, சீனதை போட்டு இந்த மாதிரிலாம் வைக்கிறது உண்டு. இந்த குட்டிக்கு டிவார்மிங்லாம் பண்ணியாச்சா? அதாவது குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சா?
ஊற்றிட்டோம்ண்ணே.
குடல் புழு நீக்கம்லாம் பண்ணியாச்சு. வாங்கிட்டு போய் அப்படியே வளர்க்குறதுக்கு மட்டும்தான். என்னண்ணே மதிப்பு, இட மதிப்புன்னு பார்த்தா என்ன மதிப்பு வரும்?
அதெல்லாம்
அது நம்மளுக்கு தெரில. சரிங்க சரி, அதாவது வளர்த்து நீங்கள் கொடுக்குறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ சொல்கிறீங்க இந்த குட்டிகள்
ஜோடி 16 ரூபா சொல்லிக்கிருக்கோம்ண்ணே.
என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இன்னும் யாரும் கேட்கல.
கேட்கல.
நெருங்கி வந்துச்சுன்னா
16 சொல்கிறீங்களா?
ஆமாண்ணே.
ஓ, குட்டி 8,000 ரூபா ரேட்டு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம்.
இது மதிப்பு என்ன இட மதிப்புனா வரும்?
இட மதிப்பு ஒட்டுக்கு 12 கிலோ அந்த மாதிரி வரும்.
ஒட்டுக்கு 12 கிலோ வரைக்கும் உறுதியாக வரும்.
ஆ கண்டிப்பாக வரும்.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது உயிரடையா
கண்டிப்பாக. உயிரோட இல்லை, தனியாக அறுத்து.
கறி எடை வந்து 12 கிலோ வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆ 12 11 வந்துடும்.
அப்போனா 24 கிலோ வரைக்கும் உயிரிடை வருங்கிறீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்கண்ணா. ஆனால் மொத்தம் எத்தனை குட்டிகள்ண்ணே இதுக்கு?
மொத்தம் 45 குட்டிகள் இருக்குது.
45 குட்டிகள். இது எப்படிண்ணே ஜோடி என்ன விலை சொல்கிறீங்க? எப்படி என்ன விலை கொடுத்தாச்சா?
ஜோடி 16,000 சொல்லுதோம். ஒரு 14,500 கொடுத்துடலாம்.
ஆ 14,500 ரூபா கொடுத்தலாம்.
ஆமாம்,
இது எல்லாம் எப்படிண்ணே எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
மயிலம்பாடி குட்டி 4 மாதம் 5 மாதம் குட்டி.
4 மாதம் 5 மாதம் குட்டி. எடை என்ன எடை வரும் ஒவ்வொரு குட்டிகள்லையும்?
எடை ஒன்று ஒன்று 16 கிலோ 17 கிலோ வரும். 7 கிலோ வரும்.
17 கிலோ உறுதியாக வரும்.
ஆமாம் ஆமாம்.
17 கிலோ உறுதியாக வந்துடும். இப்போ ஒரு 4 மாதம் குட்டினா எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும் இந்த குட்டிகளில்?
4 மாதம் குட்டி நம்ம ஒரு 3 மாதம் வளர்த்தா போதும். 100 நாள் தான்.
100 நாள். 100 நாளில் ஆனால் மாதம் என்ன வெயிட்னே ஏறும்?
ஆமாம். நீங்கள் வீடியோ மாதம் ஒரு 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி வரும் தம்பி.
5 கிலோலேருந்து 6 கிலோ வரைக்கும் உறுதியாக ஏறும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஆ 1100. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி. இது எவ்வளோ நாள் பால் கொடுத்து வளர்க்கணும்னு?
இது 300 ரூபா கொடுக்கணும்
300 பால் கொடுக்கணும். நாளைக்கானே? ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு.
இப்போ என்ன சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
அவ்வளோதான் ரேட்டு. அது 1100 சொன்னான்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, போயிட்டு வாங்க.
1100 வாங்கி.
ரொம்ப நன்றிண்ணே. ஆ.